இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள்ளிருக பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். தாயின் வீட்டிற்கு தூங்க வந்த தமிழை விளங்கப்படுத்தி கூட்டிச் சென்றார் ஜனாமா. இப்போ எதிரிகளாக வெண்பாவும் முன்னே அவர்களுடன் சேர்ந்துள்ளார். எதிரிகள் தமிழுக்கு எதிராக இருந்தாலும் அதெல்லாம் தமிழுக்கு நல்லாகத்தான் அமையும் வாய்ப்புகளை நோக்கிய பாதையாகும். அறையினை விட்டு வழிக்கிட்டான் சிபீ. காத்திருந்தாள் Tamil. கெட்டவரை விட்டு விலகிடணும் என்பது தமிழின் தகப்பனின் அறிவுரை. சக்களத்தியுடனும் சண்டை பிடிக்க வேண்டிய வாழ்க்கை எதற்கு என்ற கேள்வியில் Tamil. தமிழின் தேநீருக்குள் மயக்க மருந்தினை சேர்த்த வெண்பா. காரின் பிரேக்கினை கழற்றிய சம்யூத்தா. தமிழுக்கு பதிலாக சிபியுடன் கூட நின்ற சம்யூத்தா. சபையில் அனைவரும் கேவலமாக பேசினாலும் கவலையில்லாமல் இருக்கும் சம்யூத்தா. உணர்வில்லாமல் இருக்கும் சிபீ. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. சிபியை காணவில்லை என்று Tamil தேடிக்கொண்டு இருக்கையிலே சம்யுக்தாவின் சொற்கள் அவளை கூனி குறுக வைத்தன. தமிழால் ஒன்றும் சொல்ல இயலாததினால் அவள் அழத் தொடங்கினாள். இதைக் கண்ட ஜனாமா கேட்ட கேள்விக்கு தமிழால் பதில் சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் Tamil சிபீ சம்யுக்தாவின் அறையினுள் இருப்பதனை காணவில்லை. காரினில் தூங்கிக் கொண்டிருந்த சிபியை கண்டதும் தமிழுக்கு சந்தோஷமாகவும் இருந்தது. ஆனால் அதனை அவள் வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. இதில் சிபீ தமிழுக்குச் சொன்னதனை மீட்க வேண்டும். ஏனென்றால் சிபீ சொன்னது எவ்வளவுக்கு தமிழின் மனதினை காயப்படுத்தி இருக்கும் என்று அவன் உணர வேண்டுமல்லவா? அதற்கு சிபீ விடியற்புறம் அறைக்கு வரும்போது பெண் சாதி இங்கு குத்துக்கல்லாக இருக்கையிலே யாரோ ஒரு பெண்ணின் அறையில் படுத்திருந்து விட்டு வாரீங்களே, அத்துடன் அவளை தொட்டு செய்யக்கூடாததெல்லாம் செய்து போட்டு இந்த அறையினுள் வரவேண்டாம் என்று Tamil தடுக்க வேண்டும். அப்போது சிபீ குளறத்தானே வேண்டும். இதென்னவள் சொல்லுகின்றாள்? நான் எங்கே போனேன் என்று தலையை பீப்பானல்லவா? பீக்கட்டும். இதனை Tamil எப்பப்பவெல்லாம் அப்ளை பண்ண வேண்டுமோ அப்போ எல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இப்படி சிலரின் மனைவிகள் செய்யும் மருந்து இது. இதற்கு பதில் தேவையென்றால் Tamil சொல்லட்டும், இல்லாவிட்டால் சிபிக்கு பதில் தெரியாமலே குளறட்டும் என்று விட்டுவிட வேண்டியதுதான். இதன் மற்ற கருத்து பழிவாங்குதல் அல்ல, மாறாக இதற்கெல்லாம் ஒரு படிப்பினை. அதனால் குடும்பத்தினை எவ்வாறு நிமித்த வேண்டும் என்று முக்கியமாக பெண்ணுக்குத்தான் தெரியும்.
ஜனாமா சிபியிடம் சொன்னா, நாளைக்கு உனக்கும் உன் மனைவியான தமிழுக்குமான அறிமுகம் என்றும் நேரத்தினையும் சொன்னா. ஆனால் இங்கு சம்யூத்தா மேடையில் நிற்கின்றா, ஒரு விதமான வெட்கமும் இல்லாமல். அவளுக்கும் அவளது உடம்பு கூசவில்லையே இன்னொருத்தியின் புருஷனுடன் நிற்கிறதற்கு. சிபிக்கும் உடலில் ஒரு கூச்சமும் உணர்வுகளும் இல்லாமல் அனைவருக்கும் முன் கோட்டும் சூட்டோடையும் நிற்பதற்கு. பிழைகள் செய்வது கணவன்மார், ஆனால் மல்லு கட்டுவது மனைவிமார்கள்தான். இதைத்தான் ஜனாமா தமிழிடம் சொன்னாவே, நீதான் உன் உரிமைக்காக மட்டுமல்ல உனது கணவன் சிபிக்காகவும் போராட வேண்டுமென்று. சம்யுக்தாவை பார்த்ததும் அங்கு வந்தவர்கள் சிபியை மட்டுமல்ல ஜனாமாவையுமே கேவலமான குடும்பம் இது என்று கதைக்க மாட்டார்களா? இதனால் ஜனாமாவினதும் அவவின் குடும்பத்தினதும் மரியாதையினையும் சேர்த்து காப்பாற்ற வேண்டும் Tamil. இது தேவைதானா தமிழுக்கு? துஷ்டரை கண்டால் விலகி போய்விடணும் என்று Tamil தனது அப்பா சொல்லித் தந்துள்ளார். இப்படி சக்களத்திகளுடனும் நான் மல்லுக்கட்ட வேண்டுமா என்றதற்கு ஆமா என்பது ஜனாமாவின் அறிவுறுத்தல். ஏனென்றால் Tamil தாலி கட்டப்பட்ட பின்பு அவளின் மனகோர்மமும் திடனும் தாலியினுள் முடங்கி போய்விட்டது. அதனை மீட்டெடுக்க வேண்டும். மற்ற பெண்கள் மாதிரி கட்டப்பட்ட தாலியினுள் அடங்கி போகக்கூடாது. மாறாக Tamil முன்னைய தமிழை விட மிகவும் கம்பீரமான பிறவியாக இங்கு வலம் வர வேண்டும். இந்த குடும்பத்தினையும் தனது சாம்ராஜ்யத்தினையும் அவள் கட்டியாள வேண்டும் என்பதுதான். வெண்பா என்று செய்தது போல எல்லாவற்றினையும் ரெடிமேடாக வைத்திருப்பாவாம். இப்போது தூக்கம் வரக்கூடிய மாதிரியான மருந்து தூளை வைத்திருந்தது போல. அதே போல பிரேக் கேபிளினை கழற்றி காரை விபத்துக்குள்ளாக்க வேண்டும். இதனால் Tamil அந்த அறிமுக வைபவத்திற்கு வர முடியாமல் போய்விடும் என்பது சம்யுக்தாவின் திட்டமாம். இந்த இருவரினதும் செயல்பாடுகள் ஜனாமாவின் வீட்டிலுள்ள சிசிடிவி ஃபுட்டேஜில் இருக்காது என்று இவர்கள் மறந்துவிட்டார்கள் போலும். இப்படித்தான் மற்றவரின் பெண்ணுக்காகவும் புருஷனுக்காகவும் வேண்டி அலைபவர்கள் அதிகம். இவர்களின் எண்ணிக்கையானது மிகவும் சிறிய அளவுதான். ஆனால் இது குடும்பங்களுக்கிடையே மிகப்பெரிய அழிவினை விளைவிக்கும். இதற்கு பலவிதமான காரணங்களை, அதுவும் முக்கியமாக உணர்வு சம்பந்தமானவற்றை சமுதாயம் சொல்லும். இவை அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதவையாகத்தான் இருக்கும். இதில் உங்களுக்கு இருக்கும் அபிப்பிராயத்தினை சொல்லுங்கள். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனலில் சந்திக்கின்றேன். வணக்கம்.